Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ஆஸ்திரேலிய வம்சாவளியும் அமெரிக்க ஊடக ஜாம்பவான் என அழைக்கப்படும் ரூபர்ட் மர்டாக்கின் குடும்ப வாரிசுரிமை பிரச்சினைக்கு தற்போது தீர்வு காணப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய நாட்டில் பிறந்து வளர்ந்த ரூபர்ட் மர்டாக் பின் 1985ஆம் ஆண்டு அமெரிக்காவில் குடிபெயர்ந்தார். இவர் ஃபாக்ஸ் நியூஸ் கார்ப்பரேஷன் உட்பட பல்வேறு ஊடக நிறுவனங்களை நிறுவியவர். ரூபர்ட் மர்டாக்கினுக்கு மொத்தம் 6 பிள்ளைகள் உள்ளனர். இதனால் ரூபர்ட் மர்டாக்கின் சொத்துகள் மற்றும் நிர்வாக பொறுப்புகள் யார் யாருக்கு என்பதில் குழப்பம் நீடித்து வந்தது. இந்த நிலையில்தான் நீண்ட காலமாக நீடித்து வந்த இந்த குடும்ப வழக்குகள் அனைத்தும் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. ரூபர்ட் மர்டாக்கின் மூத்த மகன் லாக்லன் மர்டாக் தான் இனி நியூஸ்கார்ப் மற்றும் ஃபாக்ஸ்காப் நிறுவனங்களின் ஒரே அதிகாரியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த புதிய ஒப்பந்தத்தின் கீழ் பழைய அறக்கட்டளை கலைக்கப்பட்டு சுமார் 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான புதிய அறக்கட்டளை அமைக்கப்பட்டுள்ளது. இது குறைந்தது 2050ஆம் ஆண்டு வரை செயல்படும் என கூறப்படுகிறது. ரூபர்ட்டின் மற்ற 3 பிள்ளைகளான ஜேம்ஸ், எலிசபெத், புரூடென்ஸ் தலா சுமார் $1.1 பில்லியன் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் இனி எந்த நிர்வாக அதிகாரத்தையும் பெற்றிருக்க மாட்டார்கள். மேலும் மூன்றாவது திருமணத்தில் பிறந்த மகள்கள் கிரேஸ் மற்றும் க்ளோயி கூட இந்த அறக்கட்டளையின் பயனாளிகளாக இடம்பெற்றுள்ளார்கள். ஆனால் இவர்களுக்கும் எந்த கட்டுப்பாட்டு அதிகாரமும் இல்லை. இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்கள் சுமார் $698 மில்லியன் மதிப்பிலான நியூஸ்கார்ப் பங்குகளை வாங்கியுள்ளனர். இதனால் சந்தையில் நிலைத்தன்மை ஏற்பட்டுள்ளதாக பொருளாதார வட்டாரங்கள் கூறுகின்றன. இதன் மூலம் உலகின் சக்தி வாய்ந்த ஊடக சாம்ராஜ்யம் தற்போது முழுமையாக லாக்லன் மர்டாக்கின் கையில் சென்றிருக்கிறது. மேலும் அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி மற்றும் டொனால்டு ட்ரம்ப் ஆதரவாளர்களிடம் செல்வாக்குடனும் விளங்குவதால் இந்த செய்தி நிறுவனம் TRP ரேட்டிங்கிலும் முன்னணியில் உள்ளது. தற்போது 94 வயதாகும் ரூபர்ட் மர்டாக் கடந்த ஆண்டு தனது காதலியான எலேனா ஜோகோவாவை ஐந்தாவதாக திருமணம் செய்து கொண்டது உலகளவில் பரபரப்பாக பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.